நிறைய ஃபீட்பேக் எல்லாருமே பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் சொல்லியிருந்தாங்க. பட் அதை நாங்களே இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம். It was excellent, everything was excellent. That's to be simple in one word. Accommodation, food and friends group, the travel comfort எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது.
ஆனால் துவாரகான்னு பண்ணும்போது வெறும் துவாரகா மட்டும் பண்ண முடியாது. ஒரு திவ்ய தேசம் தான் துவாரகாவில். பட் மீதி திவ்ய தேசம் மீதி இடங்கள்லாம் இருக்குது. அதுலேயே பஞ்ச துவாரகா இருக்குது, இப்போ நவ துவாரகா ஆக்கிட்டா அதுலேயே. அதுக்கப்புறம் புஷ்கர் இருக்குது, முக்கியமான விஷயம். ஏன்னா அந்த மாதிரி விஷயம் கோயிலுக்கு போகும்போது தான் புஷ்கர்லாம் சேவிக்க முடியும், தனியாலாம் போயிட முடியாது. அதனால் புஷ்கர் போகிறோம். அதனால் அதுக்கு ஒரு பத்து நாள் கணக்கு ஆகும் நம்மளுக்கு. இதே மாதிரி முக்திநாத் வரும்போதும் மூணு திவ்ய தேசம் கவர் ஆகுது நம்மளுக்கு. ஒன்று நைமிசாரண்யம், அயோத்தியா, அதுக்கப்புறம் முக்திநாத். முக்திநாத்.
நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். பொக்காரா அடைஞ்சோம்னா பொக்காரால இருந்து அங்கேருந்து ஜாம்சம் ஃப்ளைட் போய் அங்கிருந்து முக்திநாத்துக்கு ஜாம்சம்லேருந்து ஸ்டே பண்ணிவிட்டு முக்திநாத் வந்து எப்படி அழைச்சின்னு போகிறாளோ அப்படி போகணும். ஏன்னா ரொம்ப டிஸ்டன்ஸ் அங்கேருந்து முக்திநாத் வந்து இது எல்லாமே அந்த ஆற்றினுடைய கரையிலேயே போகிறது. அந்த இடத்துலேருந்து ஆரம்பிச்சதுன்னா நேபாளம் ஆரம்பிச்சதுன்னா வெறும் மலை தான். பொக்காராவுக்கு போய் சேர்ந்தோம். பொக்காரா வந்து ரொம்ப ஒரு அருமையான இடம், இன்பிட்வீன் இருக்கக்கூடிய இடம். இந்த பொக்காராவுக்கு போகச்சே ஒரு இடத்துல இவ என்ன செஞ்சால், கார்த்தால ஏந்த உடனே நைட்டு பூரா கார்த்தால மார்னிங் டிஃபன் இங்கேயே முடிச்சுட்டோம், பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுன்ட்டு அதற்கு அடுத்தது கையிலேயே அவள் வந்து தளிப்பணி எடுத்துட்டார். அதை வந்து ஒரு இடத்துல நிறுத்தி ஆகாரம் சாப்பிடணும் இல்லையா, அந்த இடத்துல ஒரு அற்புதமாக இருந்தது அந்த இடம். நீங்கள் அந்த இடத்த பார்க்குற ரொம்ப அற்புதமாக இருக்குது. அந்த ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கு என்ன ஒரு ஊஞ்சல், சாதாரண ஊஞ்சல் இல்லை, ஹேங்கிங் பிரிட்ஜ், தொங்கு பாலம்னு சொல்கிறோமே, பெரிய தொங்கு பாலம். அந்த தொங்கு பாலத்துக்கு கடைசியில் போய் அந்த இடத்துல ஒரு கோவில் இருக்குது. சில சொல்கிறார் அது புத்த கோவில் அப்படின்ட்டு. அந்த கோவில் போவதற்கான வழி அந்த தொங்கு பாலம் தான். அந்த இடமே ஒரு மலைகளுக்கு நடுவில் நாம் இருக்கோம். ஒரு பக்கம் ஆறு, ஒரு பக்கம் மலை, இன்னொரு பக்கம் நம்ம இருக்கக்கூடிய இடம், இதற்கு இடையில் தொங்கு பாலம். என்ன அற்புதமாக இருக்குது. அந்த இதெல்லாம் ரசித்து ரசித்து சின்ன சின்ன கஷ்டங்களை விட இருக்கிற இன்பங்களை ரசிப்பது அப்படின்னு இருக்குல்ல, அது அற்புதமாக இருந்தது. அந்த இடத்துல உட்காந்து நிதானமாக அந்த மதிய உணவை உண்டுட்டு அந்த தொங்கு பாலத்தில் என்ஜாய் பண்ண எல்லாரும். முதல்ல சில பேர் கொஞ்சம் பயந்தா தொங்கு பாலத்தில் போகிறதுக்கே. ஒரு ரெண்டு மூணு பேர் போயிட்டு வந்த உடனே எல்லாருக்குமே ஒரு தைரியம் வந்துடுத்து. கிட்டத்தட்ட எல்லாரும் அந்த தொங்கு பாலத்தை போய் பார்த்து அதை அனுபவித்து இங்கேருந்து ஒரு பாதி தூரத்துக்கு போயிட்டு வந்தோம். சொல்ல தேவையே இல்லை, இவர்களுடைய ஏற்பாடு எல்லாமே மிக அற்புதமாக இருந்தது. பொக்காரால நைட் ஸ்டே, நைட் ஸ்டேல முடித்தோம். அதற்கு அடுத்த நாள் கார்த்தால ஜீப்பில் சாரி பொக்காரா டு ஜாம்சம், ஜாம்சம் கிளம்பணும். ஏன்னா இது பொக்காரா டு ஜாம்சம் வந்து பை ஃப்ளைட்டு அரேஞ்ச் பண்ணுறதா, ஜீப்பில் போகிறத விட ஃப்ளைட்டில் போயிடலாம் அப்படின்னுட்டு. இந்த ஃப்ளைட்டு ஒரு சின்ன இஷ்யூ இருக்குது. என்னென்னா ஃப்ளைட் ரெண்டு மூணு விதத்தை டிபெண்ட் பண்ணியிருக்கு. இந்த சின்ன குட்டி ஏர்போர்ட் அது பொக்காராவில் ரெண்டு ஏர்போர்ட் இருக்குது, இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குது, ஜாம்சம் போகிறதுக்குன்னு குட்டி ஏர்போர்ட் இருக்குது. அந்த ஏர்போர்ட்டும் மலைகளுடைய நடுவில் தான் இருக்குது. ஒரே ஒரு ஏர் தான் இருக்குது, ஃப்ளைட்டு தான் இருக்குது. அந்த ஃப்ளைட்டு டேக் ஆஃப் பண்ணி இருபது நிமிஷம் ஆகுது போய் ஜாம்சம் போகிறதுக்கு. அதுவே திரும்பி வந்து திரும்பி போகணும். கிட்டத்தட்ட எட்டு மணிக்கு ஆரம்பிச்சதுன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு மணிக்கு மேலே ஃப்ளைட்டை ஆப்ரேட் பண்ணுறதே கிடையாது. இந்த ஏர்போர்ட் ரொம்ப சின்ன ஏர்போர்ட், அற்புதமாக மெயின்டைன் பண்ணுற ஏர்போர்ட்டு. அங்கேயே சின்ன காஃபி டீ ஷாப் இருக்குது, அதை கூட பார்த்துக்கலாம். அந்த இடத்துல நம்ம ஃப்ளைட்டு அந்த கிளம்புற போது தான் நம்மளுக்கு வந்து பயணச்சீட்டு கொடுக்குறா, டிக்கெட் கொடுக்குறா. ஏன்னா எந்த நிமிஷம் வேணாலும் ஃப்ளைட் வந்து கேன்சல் பண்ணப்படலாம். ரீசன் என்னென்னா நம்ம ஃபுல்லாக மலையில் போகிறது, அதனால் மலை காற்று எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்தது. ஃப்ளைட்டினுடைய டெக்னிக்கல் டெக்னிக்காலிட்டிஸ் அது சரியாக இருக்கா, ஒரே ஃப்ளைட்டு தானே, அது சரியாக இருக்கான்னு பார்க்குறது.
இந்த காரணங்களால் அந்த ஃப்ளைட்டு போயிட்டு திரும்பி அதை விட்டு கிளம்பிடுத்து அப்படின்னா அதற்கப்புறம் தான் இங்கே பயணச்சீட்டு கொடுக்குறா, டிக்கெட் கொடுக்குறா. இந்த டிக்கெட் வந்து ஒரு பதினெட்டு பேர் தான் அமரக்கூடிய இந்த ஃப்ளைட்டு. இந்த ஃப்ளைட்டையும் பார்க்குறது, ஃப்ளைட்டுடைய டேக் ஆஃப் எப்படி இருக்குது அப்படின்னு ரொம்ப சின்ன ஃப்ளைட் இல்லையா, நம்ம ஃப்ளை பெரிய ஃப்ளைட்லேயும் போயிருக்கோம் இங்கேருந்து. இது சின்ன குட்டி ஃப்ளைட்டு, அதுவும் ஒரு ஒரு கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ளே டேக் ஆஃப் ஆகிடுறது. இதை விட அற்புதமாக இருக்கும் ஜாம்சமில் டேக் ஆஃப். ஏன்னா டேக் ஆஃபோட ஜாம்சன் லேண்டிங் வந்து ரொம்ப அது மாதிரி அற்புதமாக இருக்குது. ஃப்ளைட்டில் ஏறினோம், உட்காந்தோம், அந்த ஃப்ளைட்டினுடைய சப்தத்தில் கொஞ்சம் எல்லாத்தையும் அனுபவிச்சு. ஏன்னா இருபது நிமிஷத்துக்குள்ளே ஃப்ளைட் லேண்ட் ஆகிடும். ஆனால் ஃப்ளைட்டு போகிறது ஃபுல்லாக வெறும் மலைகளுக்கு நடுவில் தான் போகிறது. மலைகளுக்கு நடுவில் போய் தான் கீழே இறங்கணும் ஏர்போர்ட்டில். அது அந்த இடத்துல அனௌன்ஸ் பண்ணுறா. நம்மளுக்கு கொஞ்சம் ஜெர்க்காக இருந்திருக்கணும்னு சொல்லலாம். அந்த இறங்குறதுக்கு முன்னாடி ஜாம்சமில் ஏர்போர்ட்டில் இறங்கினோம். இறங்கி வெளியில் வந்த உடனே நமக்குன்னு ரெண்டு ஜீப்பு காத்திருந்தது. முன்னாடி போனவா பின்னாடி வந்தவா எல்லோரும் வெயிட் பண்ணால் எல்லோரும் சேர்ந்து அந்த ஜீப்பில் ஹோட்டலுக்கு போனோம். ஹோட்டலுக்கு போன உடனே ஹோட்டலில் எல்லாத்தையும் வச்சுட்டு உடனே அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஏன்னா உடனே கிளம்பினாதான் அந்த வழியில் ஜீப்பில் போய், இது ஏர்போர்ட்லேருந்து போகிறது வேறு மினி பஸ்ஸு, அங்கேருந்து ஜீ வேறு பஸ்ஸு வேறு ஜீப்பு. அந்த இடத்துலேருந்து முக்திநாத். இதுதான் நம்ம bus, flight, mini flight, jeep, walk, இது எல்லாத்தையும் இந்த இடத்துல இந்த யாத்திரையில் அனுபவிச்சிட்டோம் நம்ம. இது எல்லாருக்குமே நடக்கக்கூடியதுதான். பத்ரிநாத் போனாலும், கேதார் போனாலும், ஹிமாலயாஸ் போனாலும், எங்கே போனாலும் இதெல்லாம் ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ். அது கூடவே ஒரு சாகசங்கள், அவ்வளோதான். அந்த ஜீப்பில் கிளம்பினோம். ஜீப்பில் கிளம்பி போகச்சே வழி பூரா நீங்கள் பார்க்கலாம், சில இடங்கள்ல வழியே இல்லை. ஏன்னா ஆறு இல்லையா, குறுக்க போகிறது இல்லையா, அந்த ஆறு அடிச்சுட்டு போகிறது, அந்த அதுக்கு நடுவில் தான் போகணும் நம்ம.
ஆனா எங்களுக்கு தங்கி போது தனியா தான் இருக்கு.
திரும்பி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி நடக்கணும். கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் தான் அந்த இடம். ஆனால் ஒரு கிலோமீட்டர் வந்து கொஞ்சம் ஏற்றமாகும், மலைப்பாதை ஏற்றமாகும். அடுத்தது ஒரு அரை முக்கால் கிலோமீட்டர் வந்து படி படிகளாகவும் இருக்குது. என்ன ஒரு சாகசம் அப்படின்னா, அந்த இடம் ஆக்சிஜன் குறைவாக இருக்கக்கூடிய, ஏன்னா மேலே மேலே போயின்னு இருக்கோம் இல்லையா, அதனால் ஆக்சிஜன் குறைவாக இருக்கணும். அதனால் சில சில டிப்ஸ் எல்லாம் கொடுத்தார் ராகவன். எப்படி எப்படியெல்லாம் நீங்கள் இது பண்ண, கையில் விஸ் வச்சுக்கோங்க. சில பேர் வந்து இன்ஹேலர் வச்சுருந்தா ரொம்ப நிதானமாக நடந்து போங்க. அங்கே போனி இருக்குது, நீங்கள் போனி எல்லாம் யூஸ் பண்ணலாம், டோலி யூஸ் பண்ணலாம். முடியாதவா வயசானவா அதையும் யூஸ் பண்ணா, டோலி யூஸ் பண்ணால், போனி யூஸ் பண்ணால் அதுக்கு ரீசனபுளாக அவள் சார்ஜ் பண்ணுறா. Around four four hundred rupees என்னமோ சார்ஜ் பண்ணுறா. அதே மாதிரி டோலிக்கு ஃபோர் தௌசண்ட் என்னமோ சார்ஜ் பண்ணுறா அப் அண்ட் டவுன். இதை நாம் வந்து அவ அவளுக்கு தேவைன்னு யார் வேணுமோ அவள் வச்சுக்கலாம். ஆனால் நிதானமாக போனோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு நாங்கள் நிதானமாக போனோம். இந்த ஜெய் ஸ்ரீராம் Muktinath temple. ஓம் நமோ நாராயணாய, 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 ஓம் நமோ நாராயணாய. ஏன்னா எல்லாரும் வயசானவா, அதனால் நிதானமாக ஏறணும். கையிலேயே விக்ஸ் வச்சுன்னு இது வச்சுன்னு அப்படி ஏறணும். போகிற வழியில் ஒரு இடத்துல அந்த சுற்றி சுற்றி விடுவாள், யூஸ்வலாக நேபாளத்தில் இருக்குமே அந்த மாதிரி சுற்றி விட்டு பகவான் வேண்டிக்கிறது அப்படின்னு அந்த புத்திஸ்ட் கல்ச்சர் அதையும் அனுபவிச்சுட்டு நேர பெருமாளை தரிசிக்கிறதுக்கு மேலே போனோம். எங்களுடைய வந்திருந்தவா எல்லாருமே அதிகமாக சிரமப்படாமல் ஏறி வந்துட்டாங்க. சின்ன இடம்தான், ஆனாலும் ஒரு மூச்சு இறைப்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருந்தது. திடீர்னு ஒரு வித்தியாசமான இடம், அந்த இந்த இது பார்க்கச்சே அந்த இடத்துல நின்று சுத்தீவரம் பார்த்தா மலைகளுக்கு நடுவில் ஒரு முக்திநாத் எப்படி இருக்குது, ஆசம். அப்படியே அனுபவிக்க வேண்டிய ஒரு இடம். ரொம்ப சில்லுன்னு காற்று, அதே சமயத்தில் சூடும் இருந்தது. நாங்கள் போச்சே மழையும் இல்லை சொல்கிற மாதிரி. அடுத்தது அந்த முக்திநாதனுடைய கோவில் கரையை சேர்ந்தோம்.
பெருமாளை சேவிக்கிறதுக்கு முன்னாடி தீர்த்தமாடிட்டு திருக்குளத்தில் ஸ்நானம் பண்ணிட்டு போய் சேவிக்கிறது. அதே மாதிரி எங்களுக்கும் அந்த அருமையான இது. ஏன்னா கதவு கதவுகள் மூடி இருந்ததுனால நாம் அந்த நூற்றி எட்டு ஸ்நான இதில் ஸ்நானம் பண்ணிட்டு இரண்டு குண்டங்கள் இருந்தது இல்லையா, தீர்த்த இடங்கள், அந்த இடத்துலையும் நூற்றி ஆறு ப்ளஸ் ரெண்டு அப்படின்னு சொல்கிறா. அதையும் நாங்கள் முடிச்சிட்டோம். அதையும் நீங்கள் பார்க்கலாம்.
அப்பா மூஞ்சி வாங்கோ. போங்கோ, நிக்காதீங்கோ.
நிகழ்ச்சி இருந்த ஒரு இருபது பேரும் உள்ளே போயிட்டா. நாங்கள் ஒரு நாலஞ்சு பேர் இருந்தோம். நிதானமாக தரிசனம் கிடைச்சது. உள்ளுக்குள்ளே ஒரு சமயம் போகிற போதும் ரொம்ப அற்புதமான தரிசனம். பகவானுடைய லீலை அப்படிங்கிறது நின்று நிதானமாக அனுபவிக்கணும். அந்த இடத்துல சாலிகிராமம் இருக்குது. சாலிகிராம மூர்த்தியும் நம்ம தரிசனம் பண்ணோம். தரிசனம் பண்ணிட்டு அந்த இடத்துல ஒரு அற்புதம் என்னன்னா, அவ அங்கே விளக்கு தரா. அந்த விளக்கை நாமளே ஹாரத்தியாக காட்டலாம். அது என்னன்னா நெய் விளக்கு. ஆனால் அது மலை மேல் இருக்கிறதுனால வெண்ணெய் என்று இருக்குது. விளக்கு ஏற்றினோடனே அந்த வெண்ணெய் உருகி அந்த நெய் தீபமாக எரியறது. அந்த தீபத்தை நாமளே பைசா கொடுத்து வாங்கிக்கணும். அவர்களுக்கு சக்திக்கு ஏற்றபடி வாங்கி ஒன்று இரண்டு நான்கு எவ்வளோ வேணுமோ வாங்கி பெருமாளுக்கு நாமளே ஆராதனை, அதாவது தீபாராதனை பண்ணிட்டு பெருமாளை வேண்டிட்டு அந்த வலம் வரணும். வலம் வந்தோம்னா எங்களுக்கு மனசே வரல வெளியில் வர்றதுக்கு. திரும்பி இருக்கிறது ரெண்டு மூணு பேர் தானே, என் கூட போனவன் மட்டும்தான் இருக்கா, மற்ற எல்லாரும் கிளையானுங்கிட்டா. நாங்கள் போன நாற்பது பேர் தான். அதுலேயும் வயசானவா ஒரு தடவை ரெண்டு தடவை சேவிச்சுட்டு உட்காந்துட்டா. நாங்கள் கொஞ்சம் எங்கே இருக்கிறவா இன்னொரு தடவை போய் சேவிக்கலாமே, இன்னொரு தடவை சேவிக்கலாமேன்னு பெருமாள் இங்கே திருப்பதியில் ஒரு முப்பது வருஷம் முன்னாடி போச்சே அப்படி தான் இருக்கும் திருப்பதி. இன்னும் கொஞ்சம் இன்னொரு தடவை சேவிக்கலாம், இன்னொரு தடவை சேவிக்கலாம்னு அந்த மாதிரி சேவித்து திரும்ப திரும்ப சேவிச்சுன்ட்டு பெருமாளை மூணு நாலு தடவை சேவித்தோம். மனசு திருப்தியே இல்லை. இன்னொரு தடவை வர்றதுக்காக இன்னொரு தடவை முடிஞ்சால் சேவிக்கலாமேன்னு தான் தோன்றதை வழியை போகலான்னு தோணவே இல்லை. இருந்தாலும் பிரசாதங்கள், சின்ன சின்ன பிரசாதங்கள் கொடுத்தா அந்த பிரசாதங்களை எல்லாம் வாங்கி கொண்டு அதை விட்டு வெளியில் வந்தோம். வெளியில் வந்து எங்களுடைய பொருள்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு திரும்ப இறங்க ஆரம்பித்தோம். இறங்கச்சே ஏறச்சே கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. இறங்கச்சே எப்பயுமே அதை விட சிரமமாக இருக்கும். பேசிக்காகவே இறங்கச்சே சிரமம் அதிகமாக இருந்தது. இறங்கச்சே தான் பல பல பேருக்கு இந்த மூச்சிறைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருந்தது. அவர்களுக்கும் சில பேர் இன்னலர் எடுத்து வந்திருந்தார்.
நிறைய உதவிகள் செஞ்சுட்டு மெதுவாக நிதானமாக எங்களுடைய அந்த வாகனத்தை வந்து அடைந்தோம். வாகனங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இடம் இருக்குது. இந்த இடத்துலையே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதாவது சாலிகிராமம் வாங்கணும் அப்படின்னா ரொம்ப அற்புதமான ஏரியா. சாலிகிராமம் உற்பத்தி ஆற இடம், சாலிகிராம மூர்த்தி உற்பத்தி ஆகிற இடம், சாலிகிராம மூர்த்தி இருக்கிற இடம். அதனால் இங்கேயே சாலிகிராமம் வாங்கிக்கிறதும் ரொம்ப மேன்மையானது. ரீசனபிளாகவும் இருக்குது. ப்ரைஸிங் அப்படி இல்லை, ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா கூட குறைய இருக்கலாம், எங்கே போகிறான்னு என்ன. அதனால் இங்கேயே சாலிகிராம மூர்த்தி வாங்கணும். மற்ற சின்ன சின்ன பொருள் ஏதாவது வாங்கணும்னா வாங்கிட்டு அந்த இடத்து நேராக ஜீப்பை வந்து அடைஞ்சோம். திரும்பவும் ஜீப்பில் ஏறி உட்காந்தா அதே பயணம். ஒரு பெரிய அதிர்ச்சின்னு கூட சொல்லலாம் எங்களுக்கு. ஏன்னா நாங்கள் பெருமாள்கிட்ட வேண்டியது என்னென்னா, வானிலை நல்லா இருக்கணும், அப்போ தான் ஃப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொன்னேன். எல்லாருக்குமே ஃப்ளைட்டில் போனால் சீக்கிரம் போயிடலாம், என்ன இதுனா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மணி நேரம் ஆகுமே ஜீப்பில் போகிறதுக்கு அப்படிங்கிறதுனால எல்லாருமே வானிலை சரியாக இருக்கணும், வானிலை சரியாக இருக்கணும்னு வேண்டிட்டோம். வானிலை சரியாக இருந்தது. என்ன பிரச்சனை, நாங்கள் எட்டு மணிக்கு போக வேண்டியவா ஒம்பது மணிக்கு போனோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு செட்டு போகிறா, அவள் போயிட்டோம், அவளுடைய நாம் அடுத்தது போகலாம் அப்படின்னு ஏற்பாடாயிருந்தது. அந்த செட்டு ஒரு செட்டு போயிட்டா, அடுத்த செட்டுக்காக நாங்கள் வந்தோம். வெளியில் வந்தோம். வெளியில் வந்து காத்துன்னு இருக்கோம் காத்துன்னு இருக்கோம். போன ஃப்ளைட்டு திரும்பி வரவே இல்லை. என்ன ரீசன்னா சம் டெக்னிக்கல் ப்ராப்ளம்ஸு ஃப்ளைட்டில், ஏன்னா ஒரே ஒரு ஃப்ளைட்டு தான் இருக்குது அப்படின்னு திரும்பி வரல. திரும்பி டேக் ஆஃப் பண்ணி வர வேண்டியது தான். ஸோ இருபது ப்ளஸ் இருபது ப்ளஸ் இருபது ஒரு மணி நேரம் ஆகாமல் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நிமிஷத்துலேயே திரும்பி வந்துடும். நாம் மூணு பேட்ச் தான் இருக்கும். பத்தரை மணின்னு ஆரம்பித்தா கூட பதினொன்றரை பன்னெண்டே காலுக்கெல்லாம் அடுத்த பேட்ச் எப்படியாவது போயிடலாம் அப்படின்னு அகைன் இந்த climax anti climax climax anti climax படத்தை வருமே அந்த மாதிரி நாங்கள் மனசை ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். ப்ரிப்பேர் பண்ணிட்டா என்ன ஆச்சு, வண்டி வந்தது, ஃப்ளைட் வந்தது. அந்த ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆச்சு, போச்சு. போய் இறங்கின உடனே அந்த திரும்பியும் அந்த விண்டு அங்கே வந்து ஏன்னா இப்போயே கிட்டத்தட்ட இது போய் இறங்குதே பதினொன்றரை மணி ஆயிடுத்து. பதினொன்றரை மணி ஆன உடனே எங்களுக்கு இங்கே அது இறங்க போகிறதுன்னு உடனே அடுத்த வாழ்க்கை எங்களுக்கு பயணச்சீட்டு கொடுத்துட்டா, டிக்கெட் கொடுத்துட்டா செகண்ட் குரூப்புக்கு. ஆனால் உடனே நியூஸ் வர்றது இல்லை, ஃப்ளைட் அங்கேருந்து கிளம்பலை அப்படின்னு பயணச்சீட்டை கேன்சல் பண்ணிட்டு எல்லோரும் வண்டியில் போயிடுவோம்னு வெளியில் அனுப்பிச்சிட்டா. வெளியில் வந்தோம். இவாளுடைய ஏற்பாடு வந்த ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஜீப்பு மஹிந்திரா தான் அதிகமாக மெயினாக அங்கே வலம் வர்றது வந்து மஹிந்திரா தான். மஹிந்திரா ஜீப்பு ஒருத்தருக்கு ஒரு ஜீப்பில் ஆறு பேர் ஏழு பேர் அமரக்கூடியதாக இருக்குது. அந்த ஜீப்பில் ஏறி வந்தோம். அந்த இடம் பயணம் இருக்குது, நாங்கள் எதிர்பாராதது தான். ஆனால் மிக அற்புதமான பயணம். ஏன்னா எங்கே கொஞ்சம் அட்வென்ச்சரஸாக இருந்தது கூட சொல்லலாம். ஏன்னா இங்கேருந்து கிளம்பி ஒரு அரை மணி நேரத்துலேயே நம்ம டிரைவர் சொல்லிட்டார், இந்த இடம் எப்படி இருக்கும்னா வெறும் நதிக்கரையில் தான் போகிறோம்.
நதிக்கரையில் போனாலுமே திடீர்னு மழை வருது, திடீர்னு மலைச்சரிவுகள் வருது, திடீர்னு அந்த ஆறு வந்து ஒரு பக்கத்துலேருந்து நதி குறுக்க போகிறது. இதையெல்லாம் நீங்கள் இதில் பார்க்குற இப்போ அந்த ஒரு சில இடங்களில் கொஞ்சம் எங்களுக்கு டிரைவருக்கு பயம் கிடையாதுன்னா அவளுக்கு அந்த இடத்துல போய் வந்து போய் வந்து பயம் இல்லை, எங்களுக்கு பயமாக இருந்தது. நாங்கள் ஃபஸ்ட்டு டைம் போகிறோம் இல்லையா பல பேர், அதனால் மழை பேஞ்சது இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அதிகமாக மழை இல்லாத அந்த இடங்களை எல்லாம் கிராஸ் பண்ணிட்டோம். கிராஸ் பண்ணி வந்து ஒரு நிம்மதி அப்படின்ற இடத்துல ஒரு அடுத்த மலை, கிட்டத்தட்ட இப்போ திருப்பதி போச்சே ஒரு மலை விட்டு இன்னொரு மலை இன்னொரு மலை, அந்த மாதிரி ஒரு அந்த மலைச்சரிவை விட்டு வந்துட்டோம் நாங்கள். வந்ததுக்கு பிற்பாடு கொஞ்சம் மூச்சு வந்தது. அதற்கு பிற்பாடு நேர பொக்காரா வந்து சேர்ந்தோம். இந்த பொக்காராவிலிருந்து அடுத்தது நாம் வந்து இரவு பயணமாக ஈவினிங்னு வச்சுக்கோங்களேன், கார்த்தால கிளம்பி இந்த பொக்காராவில் சின்ன சின்ன இடங்களை பார்த்து விட்டு அடுத்த நாள் காத்மாண்டு போகணும். காத்மாண்டில் சில இடங்களை பார்க்கணும். பொக்காராவில் பர்ச்சேஸ் இருக்குது. இதையெல்லாம் பற்றி வரக்கூடிய காணொலியில் பார்க்கலாம். இது வரையிலும் யாராவது நம்ம காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது மட்டும் இல்லை, நான் போடக்கூடிய அடுத்து வரக்கூடிய ஜோசியங்கள், அஸ்ட்ராலஜி ப்ரெடிக்ஷன்ஸு, இப்படி பல விஷயங்களை நீங்கள் பார்க்குறது ஏதுவாக இருக்கும். ஏன்னா இந்த யாத்ராவுடைய மற்ற விஷயங்களையும் நம்ம பேச போகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.